அத்தியாயம் ஐம்பத்தி எட்டு. அந்த பெண்கள் நகை குவியலை சுற்றி உட்கார்ந்து கொண்டார்கள். ஏக்கத்தோடு புரட்டி பார்த்தார்கள். நாங்கள் வைத்தியர்கள் போல் வேடமிட்டு போனோம். இரண்டு நாட்கள் அந்த பாடி வீடுகளில் தங்கியிருந்தோம். இது மேல்பாடியில் வாங்கி வந்தது. ஓலைகள் இதில் இணைக்கப்பட்டிருக்கின்றன. இதில் சம்பந்தப்பட்டவர் உயரமாக மெல்லிய உடம்போடு இருப்பார். அவருக்கு ஆறு விரல்கள் உண்டு. கூரிய மூக்கு, வளைந்த கால்கள். சரிதானா? ஆம் என்று அவள் தலையசைக்க, அவர் ஆரோக்கியமாக இருக்கிறார் அம்மா. மறுபடியும் போர் எப்போது என்று ஆவேசத்துடன் இருக்கிறார். இப்படி பாண்டிய தேசத்திற்கு போய் செய்திகள் சொல்ல போகின்றோம் என்று சொன்னதும் முதன் முதலில் நகையை கழட்டி கொடுத்த கொடுத்து தன்னை பற்றி ஓலையில் குறிப்பெழுதி கொடுத்ததும் அவரே. இவரை தொடர்ந்து மற்றவர்களும் செய்தார்கள். அவரை பற்றி நீங்கள் எந்த கவலையும் பட வேண்டாம். அவர் தஞ்சையை நோக்கி வருகின்ற குழுவில் தானாக சேர்ந்து கொண்டார். சோழப்படை வீரர்களோடு சகஜமாக பேசுகிறார், ஆரோக்கியமாக இருக்கிறார் என்று மாற்றி மாற்றி மலையனூரானும் காளிதாசனும் சொன்னார்கள். அந்த பெண்மணி சந்தோஷமானாள். நகையை கண்ணில் ஒற்றிக்கொண்டு விம்மத் தொடங்கினாள். நகைகள் தொடர்ந்து எடுத்து பரிசோதிக்கப்பட்டன. ஓலை நறுக்கங்கள் படிக்கப்பட்டன. இன்னும் இரண்டு பேருடைய உறவினர்கள் நகை கிடைத்தன. அவர்கள் சந்தோஷமானார்கள். வட்டமிட்டு விலகி உட்கார்ந்திருந்த பெண்ணின் முகத்தில் ஏமாற்றம் அதிகம் கவிழ்ந்தது. என் புருஷனை பார்க்கவில்லையா? அவர் எங்கிருக்கிறார் என்று நீங்கள் விசாரிக்கவில்லையா? எழுந்து நின்று அந்த இளம் பெண் கேட்டாள். உன் புருஷன் யாரம்மா? எனக்கு தெரியாதே. யார் என் புருஷன் என்று எனக்கு தெரியவில்லை. புருஷனை பெற்றவர்கள் போர் என்றதும் சிதறி ஓடிவிட்டார்கள். அவர்கள் தாயும் தந்தையும் வேறு திக்கு நகர்ந்து விட்டார்கள். நான் அவர்களையும் அறியவில்லை. என் புருஷனும் யார் என்று எனக்கு தெரியவில்லை. சொல்லித் தரவும் இல்லை. இந்த ஊரில் இருந்து வருகிறார்கள் என்று எனக்கு ஒரு தகவல் வந்தது. ஆனால் அந்த ஊரில் எந்த குடும்பம், என்ன பெயர் எதுவும் எனக்கு தெரியாது. எளிமையான முறையில் திருமணம் நடக்க வேண்டும் என்று எழுபது பேர்கள் திருமணம் செய்து வைத்தார்கள்.
போர்க்காலம் எல்லோருக்கும் உணவிட முடியாது. எனவே திருமணத்தை ஒட்டுமொத்தமாக நடத்த வேண்டும் என்று சொல்லி ஊர் தீர்மானம் செய்து என் திருமணம் நடத்தப்பட்டது. இப்படி ஒரு திருமணம் அவசியம்தானா என்று என் தாய் கேட்டாள். அவசியம் என்று என் தந்தை சொன்னதால் எனக்கு திருமணம் நடந்தது. அவர் போருக்கு போகும்போது நான் பூ பூப்படையவில்லை. போருக்கு போன ஏழாம் நாள் பூப்படைந்தேன். எல்லோரும் சபித்தார்கள். என்னை விட கேவலமான பெண் யாரும் இல்லை என்று நான் நினைக்கின்றேன். நான் என்ன அடையாளம் காட்டுவேன்? என் பெயர் சொல்லுவேன். அவராக வந்து என்னை தேடி நான் தான் உன் புருஷன் என்று சொன்னாலொழிய எனக்கு தெரியாது. வேறு எவரும் வந்து நான் தான் என் புருஷன் என்று சொன்னாலும் நான் விழித்து கொண்டு தான் நிற்பேன். என்னை விட இழிவான பிறவி இந்த உலகத்தில் வேறு யாரும் இல்லை ஐயா. என் வாழ்க்கையில் விதி ஏன் இப்படி விளையாடிவிட்டதென்று தெரியவில்லை. யாரை சந்தித்தாலும் பயமாக இருக்கிறது. என் புருஷன் வரவில்லையே என்ற கவலையாக இருக்கிறது. வந்தால் இவன் என் புருஷனா என்ற சந்தேகம் வந்து என்னை கொன்றுவிடுமோ என்று கலவரமாகவும் இருக்கிறது. இப்படி ஒரு அவல நிலை உலகத்தில் எந்த பெண்ணுக்கும் வரக்கூடாது. அம்மா, கவலைப்படாதீர்கள். இறைவன் வழிகாட்டுவார். இல்லை, இறைவன் முற்றிலுமாக என்னை கைவிட்டு விட்டது எனக்கு புரிகிறது. இப்படி நீங்கள் முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் உயிரை பணயம் வைத்து அடையாளம் வாங்கி வந்து பல பேரை சந்தோஷப்படுத்தி கொண்டிருக்கிறீர்கள். இதோ இந்த மூட்டையில் உள்ள அத்தனை நகைகளும் உரியவர் இடத்தில் போய் சேர்ந்து அவர்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்க வேண்டும் என்று நான் பிரார்த்தித்துக் கொள்கின்றேன். ஆனால் இப்படி ஒரு நகை எனக்கு கொடுக்கப்பட்டால் நான் என்ன செய்வேன்? எப்படி அடையாளம் காட்டுவேன்? என் நிலை மிக பரிதாபமானது. அவரை எனக்கு அடையாளம் தெரியாது. அவர்தான் என் புருஷன் என்று அடையாளம் காட்டும் ஆட்களு ஆட்களும் கிடையாது. எனவே நான் உயிரோடு வாழ்வதில் எந்த அர்த்தமும் இல்லை. இதை சொல்லி மலையனூரான் சாம்பானை உற்று பார்த்தாள். சாம்பான் இரண்டு அடி எடுத்து வைத்து அவளை நோக்கி ஆசிர்வதிப்பது போல் கை உயர்த்த அவள் எழுந்து நின்றாள். போதும், இந்த வேதனை போதும். சோழர்களால் பாண்டிய நாடு பட்ட இம்சை போதும். போரினால் பெண்கள் படுகின்ற அவஸ்தையை ஆண்கள் உணருவதே இல்லை. போரினால் பெண்களுக்கு ஏற்படும் இழப்பை ஆண்கள் அறிவதே இல்லை. என் வேதனை உலகத்தில் எந்த பெண்ணுக்கும் வரக்கூடாது ஐயா. நான் பலி கொடுப்பது எதற்காக? நல்லது நடக்க வேண்டும் என்றுதானே. நான் என்னை பலி கொடுத்து கொள்ளப் போகின்றேன். இந்த மூட்டையில் உள்ள அத்தனை நகைகளும் அர்த்தமாக வேண்டும். அத்தனை பேரும் அடையாளம் காணப்பட வேண்டும். காணப்பட்டு அவரவர் குடும்பத்தோடு இணைய வேண்டும் என்று நான் என்னை பலி கொடுக்கப் போகின்றேன். நான் இறந்த இடத்தில் ஒரு நடுக்கல் நட்டு அதில் திரிசூலம் பொருத்தி விடுங்கள். நான் வனதேவதையாக இருந்து பாண்டிய தேசத்தை ஆசிர்வதிப்பேன். இந்த கொல்லிமலையில் அலைந்து திரிந்து எவர் வந்தாலும் அவருக்கு உதவி செய்வேன். உயிரோடு மனுஷியாக இருக்கிற போது எனக்கு யாரும் உதவி செய்யவில்லை. நான் யாருக்கு உதவவும் முடியவில்லை. இறந்து போய் உதவினால் என்ன என்று தோன்றுகிறது. எனவே நான் வருகிறேன் சொல்லிவிட்டு சுனை நோக்கி அவள் ஓடத் துவங்கினாள். மலை மலையேறினாள். காளிதாசன் பின்னால் ஓடினான். மலையனூரான் சாம்பான் தரையில் பிரம்பால் அடித்து காளிதாசனை நிற்கச் சொன்னான். காளிதாசன் பதைத்து நிற்க அவள் வேகமாக மலையேறினாள். எல்லோரும் பார்க்க கொஞ்சம் கொஞ்சமாய் உச்சிக்கு போனாள். உச்சியிலிருந்து ஊ என்று குரல் கொடுத்தாள். கீழே உள்ளவர்கள் பதறினார்கள். வேண்டாம் வேண்டாம் என்று கையசைத்தார்கள். அவள் பெயர் கூட தெரியவில்லையே என்று ஒரு முது கிழவி கதறினாள். அடியே அடியே என்று அலறினாள். பலமுறை பெயர் கேட்டும் அவள் சொல்லவில்லை. நாங்கள்தான் அவளுக்கு பொம்மி என்று பெயர் வைத்தோம். பொம்மை போல் அசையாது அமர்ந்திருப்பாள். அவள் பேரும் ஊரும் எனக்கு தெரியாது என்று பதைத்து சொன்னாள். மேலிருந்து அவள் பல திக்குகளையும் நமஸ்கரித்தாள். கண் மூடி கை கூப்பி நின்றிருந்தாள். பளிச்சென்று பின்பக்கம் நகர்ந்தாள். தன் உடம்பை வீசி காற்றில் போட்டாள். அவள் உடம்பு பறந்து புடவைகள் நாலா பக்கமும் அலைந்து தலை குப்புற மூன்று நான்கு முறை புரண்டு அருவி விழியும் அருவி வழியும் பெரிய பாறையில் நச்சென்று மோதினாள். மலையனூரான் சாம்பான் கண் மூடிக்கொண்டான். மலையனூரா மலையனூரானும் காளிதாசனும் மடமடவென்று ஆறு நோக்கி கீழிறங்கினார்கள். அருவி ஆறாக வழியும் இடத்திற்கு போனார்கள். அங்கு போய் நின்று ஆயுதங்களை கீழே போட்டார்கள். ஆற்றில் இறங்கி முக்கி குளித்தார்கள். மலையின் உச்சியை பார்த்து மந்திரங்கள் ஜபித்தார்கள். ஒரு இரத்த கோடு ஆற்றில் கலந்து நகர்ந்து வந்து மலையனூரான் சாம்பானை மெல்ல சுற்றி கொண்டது. சாம்பான் தன் அருகே அந்த பெண் இருப்பதை உணர்ந்தான். எனக்கு கட்டுப்பாடு எனக்கு கட்டுப்படு, நான் உதவுகின்றேன். எனக்கு கட்டுப்படு, நான் உதவுகின்றேன். எனக்கு கட்டுப்படு, நான் உதவுகின்றேன் என்று இடையறாது சொன்னான். அந்த பெண் சூக்ஷமமாய் அவன் அருகே நின்று சிரித்தாள். சரி என்றாள். மலையனூரான் சாம்பான் மிகப்பெரிய கர்ஜனை செய்தான். கிழிப்பேன், அழிப்பேன், சோழர் குலத்தை பூண்டோடு அழிப்பேன், சோழனுடைய ஒவ்வொரு காரியத்தையும் எதிர்ப்பேன் என்று தண்ணீரில் அரைந்து சபதம் செய்தான். அருவி விழுந்து ஆறாகப் போகும் நீரை அள்ளி உயரே தூக்கி வார்த்தான். அந்த பெண் அந்த நீரை ஆசையுடன் குடித்தாள். வலது கை ஆள்காட்டி விரலை பற்களால் கடித்து காயம் ஏற்படுத்தி அந்த உதிரத்தை உயர தூக்கி சொட்டினான். அந்த பெண் அவன் உதிரத்தை குடித்தாள். மலையனூரான் சாம்பான் மிக கம்பீரத்துடன் கரையேறினான். அந்த கூட்டம் நோக்கி நடந்தான். வெகு விரைவில் அந்த மூட்டையில் உள்ள பாண்டிய வீரர்கள் உங்களிடம் வருவார்கள். இது உறுதி. இதற்கு காரணம் நான் இல்லை, நீங்கள் அழைத்து வந்த அந்த பொம்மி, அந்த பெண். அவள் அருள் உங்களுக்கும் எனக்கும் இருக்கிறது. பாண்டிய தேசத்தின் மறக்குல பெண்களால் பாண்டிய தேசத்தின் மானம் காப்பாற்றப்படும். பாண்டிய தேசத்தின் மறவர்கள் சோழர்களை ஜெயிக்கப் போவதில்லை. மறக்குல பெண்களின் அரசியலினால் ஜெயிக்கப் போகின்றோம். நிச்சயம் மிகப்பெரிய வெற்றி நமக்கு கிடைக்கப் போகிறது. எனவே வந்த சுவடு தெரியாமல் மறுபடியும் நீங்கள் உங்கள் இடத்திற்கு போய்விடுங்கள். மலைகளில் இருக்காதீர்கள், மதுரை நகரிலே இருங்கள். எங்கள் வருகை உங்களுக்கு தெரிவிக்கப்படும். நாங்கள் உங்களை வந்து தேடிக்கொண்டிருக்க முடியாது. நாங்கள் எங்கிருக்கின்றோமோ அங்கு வந்து எங்களை சந்தியுங்கள். உங்கள் அனைவரையும் நான் அடையாளம் பார்த்து கொள்கின்றேன் என்று சொல்லி அவர்களை நிற்க வைத்து சுற்றி சுற்றி அவர்களை வந்து உச்சந்தலையில் கை வைத்து ஆசிர்வதித்து அவர்கள் முகங்கள் மனதில் தேக்கிக் கொண்டான். அவர்கள் அவன் பாதம் பணிந்து வணங்கினார்கள். அங்கிருந்த அந்த பெண்கள் காடு விட்டு வெளியேறினார்கள். புதருக்கு அருகில் இருந்த பிரம்மராயரின் ஆள் காரிக்குழி பாகை திகைப்போடு சகலமும் பார்த்து கொண்டிருந்தான். இருட்டும் வரை அங்கேயே அமர்ந்துவிட்டு கொல்லிமலை அடிவாரத்திற்கு வந்தான். அங்கு பொற்காசுகள் கொடுத்து குதிரை வாங்கி கொண்டான். சோழ தேசத்தை நோக்கி வேகமாக குதிரையை செலுத்தினான்.
உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவர் செம்பியன் மாதேவியின் சடங்குகளை முடித்துவிட்டு திரும்பும் பொழுது அவரோடு கிருஷ்ணராமனான பிரம்மராயர் சேர்ந்து கொண்டார். பிரம்மராயரோடு அவரது மகன் அருள்மொழியும் சேர்ந்து கொண்டான். இன்னும் பல சேனாதிபதிகளும் தளபதிகளும் உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவருக்கு பாதுகாப்ப பாதுகாப்பாக வர அவர்கள் பல விஷயம் பேசியபடி தஞ்சையை அடைந்தார்கள். தஞ்சையின் எல்லையில் கொல்லிமலையில் வேவு பார்த்த ஒற்றன் பிரம்மராயரை பார்த்து வணங்கினான். பிரம்மராயர் அவனை தனியே சந்தித்தார். விவரம் கேட்டார். அவனை அழைத்து கொண்டு போய் உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவருக்கு அறிமுகப்படுத்தினார். அவரிடமும் செய்தியை சொன்னான் அந்த ஒற்றன். நல்லது, ராஜேந்திரன் அனுப்புகின்ற பல்லாயிரக்கணக்கான வீரர்களின் பாண்டிய தேசத்து வீரர்களும் இருக்கிறார்கள் அல்லவா? அவர்களை தூண்டத்தான் இந்த கொல்லிமலை அந்தணர்கள் முயற்சி செய்கிறார்களா? நான் அதை எதிர்கொள்வேன். என்ன செய்வது என்று எனக்கு தெரியும் பிரம்மராயரே. இது குறித்து சிறிதும் கவலைப்பட வேண்டாம். நமக்கு துணையாக சிவபெருமான் இருக்கிறார். நம்முடைய முழு கவனத்தையும் கோயில் கட்டுவதில் ஈடுபடுத்தலாம். வந்தவர்களின் முரட்டுத்தனமாக இருக்கிறவர்களை எல்லாம் ராஜேந்திர சோழன் அப்புறப்படுத்திவிட்டு நடக்கிறவர்களையே நம்மிடம் அனுப்பி வைக்கின்றான். நம்மால் கைது செய்யப்பட்ட பாண்டிய வீரர்கள் நம்மிடம் இருந்து விலகி அவர்கள் தேசத்திற்கு போக வேண்டும் என்று ஆசைப்பட்டால் தாராளமாக போய்க்கொள்ளட்டும். அவர்களும் அவர்கள் ஒருபோதும் கைதிகள் அல்ல என்று நான் ராஜேந்திரனிடம் சொல்லியிருக்கிறேன். மறுபடியும் சொல்வேன். அந்த வீரர்கள் வரட்டும். அவர்கள் வந்தால் தங்குவதற்குண்டான ஏற்பாடுகளை நாம் செய்தாக வேண்டும். அவர்களுக்கு தாக சாந்திக்கும் நல்ல உணவிற்கும் ஆழ்ந்து உறங்குவதற்கும் தகுந்த மரியாதையான ஏற்பாடுகள் செய்தாக வேண்டும். ஏனெனில் அவர்களை நம்பிதான் இந்த பெரும் பணியை நான் துவங்குகின்றேன். மனிதர்களுடைய உதவி அல்லாது இந்த இறைப்பணி முடியாது. எனவே எது குறித்தும் கவலைப்படாது இந்த ஆலயம் கட்டுகிற விஷயத்தை மனதை செலுத்துங்கள். கொல்லிமலையில் உள்ள நான்கு அந்தணர்கள் இந்த சோழ தேசத்தை கவிழ்த்துவிட முடியாது. ஆயுதங்களை கீழே போட்டு தங்களை ஒப்பு ஒப்பு கொடுத்த பாண்டிய வீரர்களால் சாளுக்கியர்களால் இந்த சோழ தேசம் ஆட்டம் கண்டுவிடாது. அப்படி மறுபடியும் வாள் உருவினால் என்ன நடக்கும் என்பதை நீங்கள் அறிவீர்கள். எனவே எது குறித்தும் கவலைப்படாமல், நெல் முனை அளவும் அச்சப்படாமல், முழு வேகத்தோடு முழு பலத்தோடும் நம் சிந்தனை அனைத்தையும் சேர்த்து கோயில் கட்டுகிற பணியிலேயே நம்மை ஈடுபடுத்திக் கொள்வோம். உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவர் உரத்த நம்பிக்கையோடு சொல்ல, சோழம் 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 என்று உற்சாக குரலை அருகே உள்ள வீரர்கள் எழுப்பினார்கள். ஐம்பத்தி எட்டாவது அத்தியாயம் முடிவடைந்தது.